பாதாளலோக அசுரர்களோட அரசன் மகிஷன். மகிஷனுக்கு அதிகார வெறி அதிகம் இருந்தது. பூலோகத்தையும் ஸ்வர்கலோகத்தையும் கைப்பற்ற ஆசைப்பட்டார். தேவர்களை அழிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. அதனால பிரம்மதேவரை குறிச்சு தவம் இருந்தார். அவரோட நெடுங்கால தவத்துக்கு அப்புறம் பிரம்மதேவர் காட்சி கொடுத்தார். என்ன வரம் வேணும் கேளுன்னு சொன்னார். நான் யாராலையும் வெற்றி கொள்ள முடியாதவரா ஆகணும், எனக்கு அழிவில்லாத தன்மையை அருளணும்னு வரம் கேட்டார். மகிஷனுக்கு மூணு உலகங்களையும் ஆள்ற வெறி இருக்குன்னு பிரம்மதேவருக்கு தெரியும். அவருக்கு இந்த வரத்தை கொடுத்தா அது ஆபத்து. ஆனா மகிஷனோட தவமும் கடுமையானது. அதனால அதை ஓரளவுக்காவது பூர்த்தி பண்ணணும், முழுசா உதாசீனப்படுத்த முடியாதுன்னு யோசிச்சார் பிரம்மதேவர். அதனால பிறந்தது எல்லாம் இறக்கணும், உனக்கு நித்தியத்துவத்தை அருள முடியாது. ஆனா நீ எப்படி இறக்கணும்னு நினைக்கிறியோ அதை நான் உனக்கு வரமா தர முடியும்னு சொன்னார். மகிஷன் ஒரு நிமிஷம் யோசிச்சார். உடனே அவர் முகம் பிரகாசமாச்சு. நான் இறக்கணும்னா அது ஒரு பொண்ணோட கையால இருக்கட்டும்னு வரம் கேட்டார். எந்த பொண்ணாலையும் தன்னை ஜெயிக்க முடியாதுங்கிறதுல மகிஷன் உறுதியா இருந்தார். பிரம்மதேவரும் அப்படியே ஆகட்டும்னு வரத்தை கொடுத்துட்டு மறைஞ்சு போனார். வரம் கிடைச்ச சந்தோஷத்துல மகிஷன் ஸ்வர்கலோகத்துக்கு தன் படைகளோட போனார். போர்ல அசுரர்களை ஜெயிக்க முடியாம தேவர்கள் தப்பி ஓடினாங்க. அசுரர்கள் ஸ்வர்க்கத்தை கைப்பற்றினாங்க. நான் இந்த பிரபஞ்சத்துக்கே இறைவன்னு ஆர்ப்பரிச்சார் மகிஷன். சந்திரன், சூரியன், காற்றோட பாதைகளை மாற்றினார். உலகத்துக்கு அழிவை ஏற்படுத்தினார். சூரியன் எப்போ எங்க உதிக்கும் அல்லது மறையும், சந்திரன் வானத்துல தோன்றுமா இல்லையா, தானியங்களை உற்பத்தி செய்ய போதுமான மழை பெய்யுமான்னு யாருக்கும் தெரியல. பூமாதேவி விரக்தியில அழுதாங்க. அதனால தேவர்கள் கவலைப்பட்டாங்க. இந்திரன் மும்மூர்த்திகள் கிட்ட முறையிட்டார். மகிஷனை அடக்க ஒரு பெண்ணை உருவாக்கணும்னு உணர்ந்தாங்க. மும்மூர்த்திகளும் அங்கிருந்த தேவர்களும் ஒளிய வெளியிட்டாங்க. அந்த சக்தி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு பந்து மாதிரி கலந்தது. ஒரு தெய்வீக பெண்ணோட வடிவத்தை எடுத்தது. அந்த பெண் தான் துர்க்கை. வெல்ல முடியாதவங்கன்னு அர்த்தம். துர்க்கைக்கு சிவபெருமான் திரிசூலத்தை கொடுத்தார். விஷ்ணு சக்கராயுதத்தை கொடுத்தார். இந்திரன் வஜ்ராயுதத்தை கொடுத்தார். மற்ற தெய்வங்களும் துர்க்கைக்கு ஆயுதத்தை கொடுத்தாங்க. ஒரு வலிமையான சிங்கத்து மேல ஏறி உட்கார்ந்தாங்க துர்க்கை. ஜெய் துர்கான்னு எல்லாரும் கோஷம் போட படையோட கிளம்பினாங்க துர்க்கை.
காற்றோட வேகத்துல கண்கள்ல கோபாக்னி எரிய தேவர்களையும் மனுஷங்களையும் துன்புறுத்தின மகிஷனை தண்டிக்க பூமி அதிர, நீர்நிலைகள்ல இருக்க தண்ணியெல்லாம் கொதிக்க, மலை சிகரங்கள்ல இருந்து பெரிய பாறைகள் விழுக, அதனால கீழே இருக்க சம வெளிகள் பிளந்தது. மகிஷன் படுக்கையிலிருந்து குதிச்சார். ஆயுதங்களை சேகரிச்சார். வர இருக்க பேரழிவை உணர்ந்தார். ரத்தத்தையே உறைய வைக்கிற அளவுக்கு கூச்சல் போட்டபடி கோட்டையை விட்டு வெளியே வந்தார். யார் வர்றதுன்னு கத்தினார். சிங்கத்து மேல உட்கார்ந்து நெருப்ப கக்குனபடி ஒரு பயங்கரமான போர் வீரன் வரான்னு அவர் காவலர் சொன்னார். நெருப்பு உமிழ்றியான்னு திகைச்சபடி பக்கத்துல போனார். துர்க்கையோட கருமையான கூந்தல் மேகம் மாதிரி அவங்களுக்கு பின்னாடி இருந்தது. ஒரு பயங்கரமான பழிவாங்கிற பொண்ணை அங்க பார்த்தார். அவர் கண்களும் நெருப்பு தீ மாதிரி எரிஞ்சது. ஒரு பெண்மணி, ஒரு பெண்மணி, தேவர்கள் துரோகிகள், ஒரு பொண்ணு பின்னாடி மறைஞ்சிட்டாங்கன்னு கத்தினார். அவளை என்கிட்ட கூட்டிட்டு வாங்கன்னு தன் ஆட்கள் கிட்ட சொன்னார். முன்னேறி வர்ற துர்க்கையோட படைய அசுர படைகள்னால தடுக்க முடியல. ஆயிரக்கணக்கான அசுரர்கள் இறந்து போனாங்க. மிச்சமிருந்த படையையும் துர்க்கையை தாக்க சொன்னார் மகிஷன். துர்க்கை ஆழ்ந்த மூச்செடுத்தாங்க. அவங்க மூச்சு வெளியே விட்டப்போ அதுல இருந்து எண்ணற்ற துர்க்கையோட படை வீரர்கள் வெடிச்சு வந்தாங்க. அவங்க மகிஷனோட படைகளை சிதறடிச்சாங்க. போர் தன்னை மீறி போறதை பார்த்த மகிஷன் ஒரு பெரிய எருமையோட உருவத்தை எடுத்து துர்க்கையை நோக்கி போனார். தன் கையிலிருந்த சுருக்கு கைத்தால மகிஷனோட கழுத்தை இழுத்தாங்க துர்க்கை. முன்னாடி வந்து விழுந்த மகிஷன் சிங்கத்தோட தோற்றத்தை எடுத்தார். அந்த சிங்கத்தாலையும் துர்க்கைய நெருங்க முடியல. யானையா மாறினார். அந்த உருவத்திலையும் ஒன்றும் செய்ய முடியாதனால திரும்பியும் எருமையா மாறினார். போதும்னு நினைச்ச துர்க்கை திரிசூலத்தை எருமை மேல வீசினாங்க. அது துர்க்கையோட காலடியில வந்து விழுந்து இறந்தது. தேவர்களும் மனுஷங்களும் பேரானந்தத்துல துர்க்கைய போற்றி பாடினாங்க. பயத்துல அசுரர்கள் பாதாள லோகத்துக்கு ஓடினாங்க. அசுரர் தலைவரான சும்பா, மகிஷா, உங்க இறப்பு வீணாகாது, ஒரு நாள் நான் அவங்கள பழி வாங்குவேன்னு சபதம் எடுத்தார்.